செல்லம்மா சித்து எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அந்த என்கேஜ்மெண்ட்ல. அப்போ சித்துவோட ஃப்ரெண்டு வராரு. வந்த உடனே ஜுவல்ஸ்லாம் தராரு. அதில் ரெண்டு பேரோட ஃபோட்டோ இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சந்தோஷமா இருக்காங்க. சரி எல்லாருமே சேர்ந்து ஒரு டான்ஸ் ஆடலாமா அப்படின்னு சொல்லிட்டு சித்துவோட தங்கச்சி சொல்றாங்க. பாட்டு போடுறாங்க. எல்லாருமே சேர்ந்து டான்ஸ்லாம் ஆடிட்டு இருக்காங்க. பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. அப்போ மேகாவோட பாட்டியும் வராங்க, அவங்க மாமா ரெண்டு பேருமே வராங்க. வந்தவொடனே அங்கே பார்க்குறாங்க, சுற்றி சுற்றி எல்லாமே நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குது, நிறைய செலவு பண்ணியிருப்பாங்க போல இருக்கு, எல்லாமே நல்லா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்படியே போறாரு. போயிட்டு ஆப்பிள்லாம் பார்க்குறாரு உங்க மாமா. அப்படியே சாப்பிட்றாரு, கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறாரு. உங்களுக்கு வேற ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு மரகதத்துக்கிட்ட. எனக்கு என்னடா வேணும், எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இரு இரு உனக்கு நான் ஒன்று எடுத்துட்டு வரேன், வீட்டில் எப்போ பார்த்தாலும் சுட்டு தெரிய போட்டுட்டு இருக்கேன், இரு நான் போய் தேங்காய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்தில் பாம்பு வச்ச தேங்காவை எடுக்கிறாரு. எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. இதை நீ சட்னி அரைச்சிக்கோக்கா, வாக்கா போகலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வராரு. அப்படியே அந்த தேங்காவை எடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. அங்கே கரெக்டாக மேகா யோசிக்கிறாங்க, அப்பா ஒரு வழியாக பாம்பு வச்சுட்டோம், கண்டிப்பாக அந்த சித்துவோட குடும்பம் எல்லாருமே அந்த வீடு வெடிச்சு செதற போகுது, அந்த வீட்டில் ஒருத்தர் கூட உயிரோட இருக்க போகிறதில்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மேகா பயங்கரமாக சந்தோஷப்பட்டுட்டு அப்படியே ரியாவை கூட்டின்னு வீட்டுக்கு வராங்க. வீட்டில் வந்து இருக்காங்க. அப்போ கரெக்டாக வராரு. நல்லா அந்த தேங்காய் எடுத்துட்டு வீட்டுக்கு வராரு. மரகதமும் வராங்க. வந்தோடனே என்ன இது, இந்த தேங்காய் எதுக்கு எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மேகா கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்து வெளியே போடுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு எதுக்கு போட சொல்ற, அது சட்னி அரைக்கிறதுக்காக நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா சொல்றாரு. என்னது என்னக்கா இது, இதுல ஒரு அலார சவுண்டு மாதிரி கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு தேங்காவை அப்படி பார்க்கறாரு. ஐயோ அதில் நான் பாம்பு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்றாங்க. என்ன என்ன பேசிட்டு இருக்க, பாம்பு வச்சிருக்கியா, என்னடி ஏன்டி இப்படிலாம் பண்ற, ஏன்டி இப்படிலாம் நடந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு மரகதம் போட்டு அடி என்ன அடிக்கிறாங்க மேகாவை. நான் வந்து அந்த சித்து செல்லம்மா ரெண்டு பேரும் நல்லா இருக்கக்கூடாது, நம்ம வந்துட்டு அவங்களுக்காக தான் வச்சிருக்கேன் இந்த பாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள மாணிக்கம் அவங்க ஃப்ரெண்டை கூட்டிட்டு அப்படியே வேகமா வராரு. எப்படியாவது அந்த பாம்பை கண்டுபிடிச்சணும், எடுத்துடணும், சீக்கிரம் அங்கே டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ ஓட்டிட்டு வந்துட்டே இருக்காரு. அப்போ திடீர்னு ஒரு பைக் வந்துடுது, இடிச்சிட்டாரு. அந்த பைக்காரன் திட்டுறான், இருங்க இருங்க கொஞ்சம் வேலையா போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் சொல்றாரு. இன்னொரு வாட்டி அவ்வளோதான் நீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைக்காரன் அங்கேருந்து போறாரு. மாணிக்கம் உங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் வராங்க. கண்டிப்பா அந்த பாம்பு வச்ச இடம் மேகாக்கு தான் தெரியும், மேகா கிட்ட போய் நம்ம கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேகா வீட்டுக்கே வந்துட்டாங்க. வந்தவொடனே பார்த்தா அந்த தேங்காய் இருக்கு, இந்த தேங்காய் தான் நான் பாம்பு வச்ச தேங்காய் அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஃப்ரெண்டு சொல்றாரு. ஐயோ ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போங்க வெளியே அப்படின்னு சொல்லிட்டு மேகாவோட மாமா கத்துறாரு. ஆமா எடுத்துட்டு போலாம், இங்க எங்கேயாவது கிணறு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஃப்ரெண்டு கேட்கறாரு. ஆ கிணறு இருக்கு, வா நான் கூட்டிட்டு போய் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மாணிக்கம் எடுத்துட்டு போறாரு. கூட்டிட்டு போயிட்டு அதை அப்படியே தூக்கி கிணத்துல போட்டுடுறாங்க. இனிமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எதுவும் ஆகாது, எல்லாரும் பாதுகாப்பாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. இனிமே இந்த பாம்பு விற்கிற வேலை இதெல்லாம் எதுவுமே பண்ணாத, இதெல்லாம் ரொம்ப நல்லது கிடையாது, ஏன்னா சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் இருக்கு உயிரோட, எல்லாமே ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் சொல்றாரு. சரிப்பா இனிமேல் நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், இது நல்ல பொண்ணுன்னு நினச்சி நான் பண்ணேன், கடைசி இது ஒரு ஃப்ராடுன்னு எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போறாரு. மாணிக்கம் பயங்கர கோவமா வீட்டுக்கு வராரு. வந்தோடனே மேகா கிட்ட சொல்றாரு, உனக்கு எவ்வளோ தைரியம் தான் நீ பாம்பு வச்சிருப்ப, அதுவும் என்னோட குழந்தைலாம் அங்கே இருக்கு, உனக்கு எவ்வளோ திமிர் இருக்கும், உன்னை என்ன பண்றேன்னு பாரு, நீ பண்ண எல்லாத்தையுமே அங்கே போய் சொல்றேன், செல்லம்மா கிட்ட சித்து கிட்ட எல்லார்கிட்டயுமே சொல்றேன், சொல்லி உன்னை தூக்கி உள்ள போலீஸ் ஸ்டேஷன்ல வைக்கிறேன், பாக்குறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் சொல்றாரு. அதெல்லாம் எதுவும் பண்ணிடாதப்பா, விட்டுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மரகதம் சொல்றாரு. விடக்கூடாது, இதெல்லாம் விடவே கூடாது, ஒரு வீடே காலி ஆகிற அளவுக்கு உனக்கு பாம்பு விற்கிற அளவுக்கு உனக்கு அவ்வளோ திமிர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா திட்டுறாரு மாணிக்கம்.
நான் என்ன பண்ணுவேன், எனக்கு வந்து அவங்க கல்யாணம் பிடிக்கல, அதனால தான் நான் பாம்பு வச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன திமிரா பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடி அடிக்கிறாரு. அடிக்காதப்பா, அதெல்லாம் எதுவும் பண்ணாதப்பா, மேகா ஏதோ தெரியாம பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா சொல்றாரு. என்னது தெரியாம நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா போறாரு நிச்சயதார்த்தத்துக்கு. ஐயோ அங்கே போய் எல்லாத்தையும் சொல்லிட்டா என்ன ஆக போகுது, ஏன் மேகா நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, உனக்கு பிடிக்கலாம் போக வேண்டியதானே, எதுக்கு நீ பாம்பெல்லாம் செட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கவங்க மாமா மரகதம் எல்லாருமே பயங்கரமா திட்டுறாங்க. அப்படியே பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க மேகா. என்ன பண்றதுனே தெரியல. மாணிக்கம் பயங்கர கோவமா போறாரு நிச்சயதார்த்தத்துக்கு. போய் எல்லாத்தையும் சொல்லிடணும் சித்து கிட்ட செல்லம்மா கிட்ட.